அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் பஸ்ஸின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஸ்வீடனுக்கு பயணம். உத்தேச மின்சார சட்டமூலத்துக்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு. உலப்பனே சுமங்கல தேரர் உள்ளிட்ட ஐவருக்கும் பிணை. மாங்குளம் வாகன விபத்தில் சிப்பாய் ஒருவர் உயிரிழப்பு. மேலும் 9 பேர் காயம். இந்திய மக்களவைத் தேர்தலின் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று. இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். தந்தை செல்வாவின் 47வது நினைவேந்தல் நிகழ்வு வடக்கு கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகிலுள்ள அன்னாரின் திருவுருவச் சிலைக்கு அருகில் நினைவேந்தல் நிகழ்வொன்று இன்று நடைபெற்றது. இதன்போது அன்னாரின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழரசுக் கட்சியின் தந்தை செல்வா நட்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதனிடையே மட்டக்களப்பு நகரில் உள்ள தந்தை செல்வா நினைவு பூங்காவிலும் நினைவேந்தல் நிகழ்வொன்று இன்று காலை நடைபெற்றது. இதன்போது தந்தை செல்வாவின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு தீபச்சுடர் ஏற்றப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட வாலிபர் முன்னணியின் இந்த நினைவேந்தல் நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தனர். முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வசந்த நகர் சந்திக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ராணுவ சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 9 பேர் காயமடைந்துள்ளனர்.
மாங்குளத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த லொரி முன்னால் பயணித்து ராணுவ சிப்பாய்களை ஏற்றிச் சென்ற கேப்ரக வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் கேப்பில் பின்னால் அமர்ந்து பயணித்த ராணுவ சிப்பாய் உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த மேலும் 9 சிப்பாய்களும் மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எகுட்டுவைவு கல்கம்புவ பகுதியைச் சேர்ந்த 39 வயதான சிப்பாயை விபத்தில் உயிரிழந்துள்ளார். சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஸ்வீடன் சென்றுள்ளார். அங்கு நடைபெறவுள்ள சந்திப்புகளில் பங்கேற்பதற்காக அவர் சென்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவிக்கிறது. அவர் ஸ்வீடன், நெக்கோலா, ஸ்டாக்ஹோம் நகரங்களில் மக்கள் சந்திப்புகளில் பங்கேற்க உள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஸ்வீடனுக்கான வெளிநாட்டுக் குழு இந்த சந்திப்புகளை ஏற்பாடு செய்துள்ளது.
ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் உலப்பனே சுமங்கல தேரர் உள்ளிட்ட ஐவரையும் பிணையில் விடுவிப்பதற்கு கொழும்பு புதுக்கடை மேலதிக நீதவான் பசான் அமரசேன இன்று உத்தரவிட்டார். கொழும்பு நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் சுனந்த லியனபத்திரண, அவரது பாரியாரும் கொழும்பு நகரசபையின் முன்னாள் உறுப்பினருமான தேவிகா மாத்தர ஆராய்ச்சி, சமீர சத்துரங்க, புபுது லக்மால் ஆகியோரை பிணையில் விடுவிக்கப்பட்ட ஏனைய தரப்பினராவர். முதலாவது சந்தேக நபரான சமீர சத்துரங்க என்பவருக்கு 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையை விதித்த நீதவான் உலப்பனே சுமங்கல தேரர் உள்ளிட்ட ஏனைய 4 சந்தேக நபர்களுக்கும் 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகள் வீதம் விதித்து உத்தரவிட்டுள்ளார். நீதிமன்ற உத்தரவை மீறி அரசு அதிகாரிகளுக்கு இடையூறு விளைவித்தமை, அமைச்சரின் கடிதத்தை காண்பித்து அழுத்தம் பிரயோகித்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டின் பேரில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். நாரஹன்பிட்டி தாபரே மாவட்டத்தில் உள்ள பல குடிசை வீடுகளை நீதிமன்ற உத்தரவின் பேரில் அகற்றுவதற்கு முற்பட்ட போது அதற்கு இடையூறு விளைவித்ததாக உலப்பனை சுமங்கல தேரர் உள்ளிட்டோர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதற்கமைய சந்தேக நபர்கள் சட்டத்தரணிகளூடாக கடந்த 22ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். அன்றைய தினம் விடயங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை இன்று வரை விளக்கமறியலில் வைத்து உத்தரவிட்டார். சாட்சியாளர்கள் மீது அழுத்தம் விடுத்தால் பிணையை ரத்து செய்வதாக நீதவான் இன்று எச்சரிக்கை விடுத்ததுடன் வழக்கை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானித்து உத்தரவிட்டார். விசா கட்டணம் அதிகரிக்கப்பட்டமை தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது விவாத நிலைமை ஏற்பட்டது. இது தொடர்பிலான செய்திகளை எமது தொடரும் செய்திகளில் எதிர்பாருங்கள். 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் அரச வருமான இலக்குக்கு அப்பாற் சென்று 6% வளர்ச்சியை எட்ட முடிந்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
ණය ගැනීම මේ මුදල් මුද්‍රණය නැතුව ඉහළ ගිය වියදම අපි හරියාකාර
கடன் பெறாமல் பணத்தை அச்சிடாமல் செலவுகளை நாம் சரியாக நிர்வகித்துள்ளோம். நாட்டில் சரியான முறையில் நிதி நிர்வாகம் செய்யப்படுகின்றது. தனியார் துறையின் நிதி நிர்வாக பிரிவும் சரியான முறையில் நிர்வகிக்கப்பட்டுள்ளது. எமக்கு கிடைக்கும் வருமானம் சரியான முறையில் செலவிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் அரசு வருமானம் 6% வளர்ச்சி எட்டியுள்ளது. இந்த வருமானத்தின் முதல் காலாண்டில் 787 பில்லியன் ரூபாய் அரசு வருமானமாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நாம் 834 பில்லியன் ரூபாவை ஈட்டியுள்ளோம். இதனூடாக நாம் தெளிவான பாதையில் பயணிக்க ஆரம்பித்துள்ளோம்.
හතක් අපි වැඩිපුර උපයාගෙන තියෙනවා. ඒකෙන් පෙනෙනවා අපි යම්කිසි පැහැදිලි ගමනකට අවතීර්ණ වෙලා තියෙනවා.
உத்தேச மின்சார சட்டமூலம் தொடர்பிலான கருத்தரங்கொன்று கொழும்பில் நேற்று நடைபெற்றது.
ලංවීම ප්‍රතිව්‍යුහගත කරන ක්‍රියාවලියට සේවකයෝ විරුද්ධද? කොහෙත්ම නෑ.
இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் தொழிற்சங்க மறுசீரமைப்பை எதிர்க்கவில்லை. மறுசீரமைப்பு தேவையானது என்பதற்கு நாம் இணக்கம் தெரிவிக்கிறோம். வணிக ரீதியாக மேற்கொள்ளப்பட வேண்டிய மறுசீரமைப்பில் பல கட்டங்கள் இருக்கின்றன. இந்த சட்டமூலத்தில் அமைச்சரிடமே அனைத்து அதிகாரங்களும் வழங்கப்பட்டுள்ளது. எரிபொருளை விநியோகிக்கும் நிறுவனங்கள் 4 இருக்குமாயின் அந்த 4 நிறுவனங்களை இணைக்காதிருப்பதற்கான அனுமதியை அமைச்சரால் மாத்திரமே வழங்க முடியுமாயின் இந்த நாட்டுக்கு என்ன நடக்கும்? சரியான விடயங்கள் சிலவற்றோடு பல தவறான விடயங்களை உள்ளடக்கிய சட்டமூலமே இது. சட்டமூலத்தை சரியான வழியில் கொண்டு வர நாம் பல சந்தர்ப்பங்களில் முயற்சித்தோம். ஊழியர்களோடு குறைந்தபட்சம் ஒரு கலந்துரையாடலை எனும் வழங்குமாறு கோருகின்றோம்.
පනත නිවැරදි මාර්ගයට ගන්න අවම තරමේ විදුලි බල මණ්ඩලයේ සේවකයන් එක්ක එක් සාකච්ඡාවක් හෝ ලබා දෙන්න.
මේ මහ ජනතාවගේ සම්පත 1968 ඉඳලා එකට හදලා ගොඩ නගලා
இது பொதுமக்களின் சொத்தாகும். 1968 கட்டியெழுப்பப்பட்டது. ட்ரில்லியன் கணக்கான பெறுமதியுடையது. இதனை துண்டுகளாக சிதைப்பதற்கு இடமளிக்க முடியாது. இதனை அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும். உள்காயத்துக்கு மேலோட்டமாக மருந்து போடுவதை போன்றது இது. இவற்றுக்கு இடமளித்தால் எமது நாடு மிகவும் நெருக்கடியான நிலைமைக்கு இட்டுச் செல்லப்படும். பெரிதாக இருந்தால் கொண்டு செல்வது கடினம் என்பதால் காவக்கூடிய வகையில் பொதிகளை உருவாக்குகின்றமையே எனக்கு தெரிகின்றது. எமது நாடு சர்வதேச சக்திகளால் ஆட்சி செய்யப்படுமாயின் எமது சுயாதீனத்துக்கு என்ன நடக்கும்? நுரைச்சோலையின் மின் கட்டமைப்பில் 100க்கும் மேற்பட்ட குறிப்பிட்ட வீதத்தை எவரேனும் பெற்றுக்கொள்வார்களாயின் அவர்களுக்கு கிடைக்கும் பொருளாதார பலம் எவ்வாறு இருக்கும்? எவ்வாறு இடமளிக்க முடியாது? இவ்வாறு இடமளிப்பது அர்த்தமற்றது.
ආර්ථික හයිය. එහෙම ඉඩ දීලා රටේ ජාතික ස්වෛරීත්වය ගැන කතා කරන එක තේරුමක් නැති වැඩක්.
පනතක් තිබිලා, ටැරිෆ් මෙතඩොලොජි එකකුත් තිබිලා, ගැසට් එකේ තියෙන ටයිම් ටේබල් එකකුත් තිබිලා
மின்கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படுவது வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய அல்ல. அதில் காணப்படும் கொள்கைகள் பின்பற்றப்படாத போது அதனை எவ்வாறு முன்னெடுப்பது அல்லது யார் அதனை செய்வது என்ற கேள்வி எழும். இந்த சட்டமூலத்தில் மேலும் பல குறைபாடுகள் இருக்கின்றன. இந்த சட்டமூலத்தில் காணப்படும் சில வார்த்தை பிரயோகங்கள் தொடர்பில் நிபுணர்கள் சிரிப்பார்கள் என நினைக்கின்றேன்.
ලංකා කියලා මේක දැනටමත් ඉන්ටර්නැෂනල් වෙබ්සයිට්ස් වල ඇති. නීති විශාරදයෝ මේක ස්ටඩි කරනවත් ඇති. ඉතින් එතකොට අපිට පොඩ්ඩක්
உத்தேச மின்சார சபை சட்டமூலம் தொடர்பில் இரண்டாம் தலைமுறை அமைப்பினர் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து நேற்று கருத்து தெரிவித்தனர்.
මේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න නිදාගෙන ඉන්න මේ බොරුවට විවාද කරන
தேசிய மின் கட்டமைப்புக்குள் உமாஓயா திட்டம் இணைக்கப்பட்டுள்ளமை நல்லது. தற்போது சாதாரண மின் பாவனையாளர்களுக்கு அதனை குறைந்த விலையில் வழங்குவதற்கான முறையொன்றை உருவாக்க வேண்டும். மின்சார சபை சட்டமூலத்தை நாம் எதிர்க்கின்றோம். இதன் மூலம் நாட்டின் எரிசக்தி உற்பத்தியின் சுயாதீனத்தன்மை அற்றுப்போகும். பொறியியலாளர்களின் செயற்பாடு குறித்து நாம் வருந்துகின்றோம். மாற்று வழிகளினூடாக நாட்டின் மின் உற்பத்தியை அதிகரிப்பதில் இவர்கள் எவ்வித ஈடுபாட்டையும் காண்பிக்கவில்லை. காற்று, கடலலை, சூரிய சக்தி ஆகியவற்றினால் மின் உற்பத்தி செய்வது தொடர்பில் எவருக்கும் அக்கறை இல்லை. தற்போது இந்தியாவிடமிருந்து பெற்றுக்கொள்ள நேர்ந்துள்ளது.
ඔබ මේ ඉන්දියාවත් එක්ක ගහන මේ ගිවිසුම් ටිකට එකඟයිද?
தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் தலைவர்களுக்கு விவாதத்துக்கு வருமாறு அழைப்பு விடுப்பதாக இரண்டாம் தலைமுறை அமைப்பின் தலைவர் உவிந்து விஜயவீர தெரிவிக்கின்றார். இரண்டாம் தலைமுறை அமைப்பின் தலைவர் உவிந்து விஜயவீர உள்ளிட்ட குழுவினர் மல்வத்துப்பீடு மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை நேற்று சந்தித்தனர். இலங்கை தொடர்பில் தற்போது கைச்சாத்திடப்பட்டுள்ள சர்வதேச உடன்படிக்கைகள் குறித்து மகாநாயக்க தேரருக்கு தெரிவிக்கும் நோக்கில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது.
අපි කැමති මේ ජාතික ජන බලවේගයේ නායකතුමත්, ඒ වගේම සමගි ජන බලවේගයේ නායකතුමත්, වර්තමානයේ රට මෙහෙයවන නායක මේ කාරිනු, ඒ වගේම මේ රට 75ක් අවුරුදු 75ක් රට පාලනය කරපු ප්‍රධාන පක්ෂ සියල්ලේම නායකයන්ට අපි කැමති සංවාදයකට එන්න.
தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் தலைவர்கள் மற்றும் 75 வருடங்களாக ஆட்சியில் இருந்த கட்சியின் தலைவர்கள் விவாதத்திற்கு வருவார்களாயின் அதனை நாம் விரும்புகின்றோம்.
ඔබ මොකද මේ රටට කරේ? මොකද මේ 225 ඇතුළේ ඉන්න ඔබ ඔය පක්ෂ වලින් කිසිම කෙනෙක්ට මේ රටට අද තියෙන තත්ත්වයෙන් ඔවුන්ට ගැලවෙන්න බැහැ.
நீங்கள் இந்த நாட்டுக்காக இதுவரை என்ன செய்துள்ளீர்கள்? அவர்களுக்கு இதிலிருந்து விடுபட முடியாது. அவர்களே இந்த கட்சிகளை உருவாக்கினார்கள், கூட்டமைப்புகளை உருவாக்கினார்கள்.
ඔවුන් තමයි මේ පාලනය නිර්මාණය කළේ. ඔවුන් තමයි මේ පක්ෂ හැදුවේ. සන්ධාන හැදුවේ ඔවුන්.
எனவே அவர்களுக்கு இதிலிருந்து விடுபட முடியாது.
සභාග හැදුවේ ඔවුන්.
இந்த நாட்டை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தவர்களே அவர்கள்.
ඉතින් අපි විශ්වාස කරනවා ඔවුන්ට මේකෙන් පලා යන්න බැහැ.
எனவே அவர்களுக்குள் விவாதத்தை நடத்துவதை விடவும் அவர்கள் அனைவரையும் ஒரு பக்கத்தில் இருத்தி புதிய இளைஞர் அமைப்பு என்ற வகையில் நாம் ஒரு பக்கத்தில் இருந்து கொண்டு அவர்களுடன் கலந்துரையாடுவோம்.
ඔවුන් විවාද කරන්නේ කුමක් අරබයාද? ඒ ඉතිහාසයේ මේ රට මේ තැනට ඇදලා දාන්න වැඩ හැදුවේ ඔවුන්. ඉතින් ඔවුන් ඔවුන් මැදිලා විවාද කරනවට මං කැමති ආරාධනා කරන්න කැමති ඔය ඔක්කොම එක පැත්තක තියලා අලුත් තරුණ ව්‍යාපාරයක් විදිහට අපි තනි පැත්තක ඉඳගෙන ඔවුන් එක්ක සාකච්ඡා කරන්න.
விவாதத்திற்கு அழைப்பு விடுத்தால் அது பாரதூரமான ஒன்றாக அமையலாம் என்பதால் நாம் நாட்டுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுப்போம். திறந்த அரங்கில் இதனை முன்னெடுக்க நாம் தயாராக இருக்கின்றோம்.
අභියෝග කරලා මේ විවාද කරනවා කිව්වොත් ඒක ටිකක් බරපතල වැඩි වෙන්නත් පුළුවන්. අපි නිකන් සංවාදයකට එමු. රටට මොකද උනේ කියලා කතා කරන්න. අපි කැමති ප්‍රසිද්ධ වේදිකාවේ.
விசா கட்டணம் அதிகரிக்கப்பட்டமை தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது விவாத நிலைமை ஏற்பட்டது.
වත්මන් රජ
தற்போதைய அரசாங்கம் அவசரமாக விசா கட்டணங்களை அதிகரித்துள்ளதாக அறிய கிடைக்கின்றது. வளர்ச்சியடைந்து வருகின்ற சுற்றுலாத்துறை மீண்டும் வீழ்ச்சியை நோக்கி நகர்வதற்கான சூழல் இதனூடாக ஏற்பட்டுள்ளது. விசா கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளமையால் அது சுற்றுலா பயணிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. சுற்றுலா பயணிகளின் மேலதிக கட்டணத்தையும் செலுத்த நேரிடும். சார்க் நாடுகளுக்கு $58 அதிகரிக்கப்பட்டுள்ளது. எந்த அடிப்படையில் விசா கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன என்பதை அரசாங்கத்திடம் வினவ விரும்புகின்றேன். உண்மையில் நாட்டிலுள்ள சட்டத்துக்கு அமைவாகவா விசா கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன?
ක්‍රමවේදය ක්‍රියාත්මක වන්නේ කියන එක මම අහන්නට කැමතියි.
මේක පාර්ලිමේන්තු
பாராளுமன்றத்துக்கு இது தொடர்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. நீங்கள் அது தொடர்பில் அறிந்து வைத்திருந்தீர்கள். உங்களிடமிருந்து மறைத்து அது தொடர்பான வர்த்தமானியை வெளியிடவில்லை. அறிந்து வைத்துள்ள விடயம் தொடர்பில் 27(2) அமைய கேள்வி எழுப்புகின்றமை தொடர்பில் கவலை அடைகிறேன். ஏற்பட்டுள்ள நட்டத்துக்கு பாராளுமன்றமும் பொறுப்பு கூற வேண்டும். உலகில் உள்ள 68 நாடுகள் தமது விசாவை பெற்றுக் கொள்வதற்காக VFS எனும் நிறுவனத்தை பயன்படுத்துகின்றன. இதற்கு முன்னர் நம்மிடம் ETA என்ற திட்டம் ஒன்று இருந்தது. அந்த ETA திட்டத்தினூடாக வெளிநாடுகளிலிருந்து போலி கணக்குகளூடாகவும் விண்ணப்பிக்கப்பட்டது. அது பாதுகாப்பானதாக சில நாடுகளில் VFS கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ள நாடுகளில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எமது நாட்டுக்கும் சுற்றுலாத்துறைக்கும் லாபத்தை ஏற்படுத்தும் நோக்கிலேயே கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. வர்த்தமானி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்னர் பொது அனுமதி வழங்கியது. அதற்கு பதில் அளியுங்கள். நிதி தொடர்பான தெரிவுக்குழுவில் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. எனினும் பாராளுமன்றத்தின் அனுமதி பெறப்படவில்லை.
කතානායකතුමනි, වැරදි වටාරම් අවශ්‍ය නැත්නම් අපි කතා කරන්න ඕනේ නෑ මෙතන.
27(2) அமைய கேள்வி எழுப்பியுள்ளீர்கள். தகுந்த சந்தர்ப்பத்தில் நான் பதிலளிக்கின்றேன்.
හරි. ප්‍රශ්නය අහලාට මං උත්තර දෙන්නම්.
ඉතින් මුදල් කොමිටුව
நிதிக்குழுவில் கலந்துரையாடப்பட்டிருக்கும் பட்சத்தில் பாராளுமன்றம் ஏன் அது தொடர்பில் கவனம் செலுத்தவில்லை? கவனம் செலுத்தியிருக்கலாம் அல்லவா? நவம்பர் 17ஆம் தேதியே வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா என்ற வகையில் நீங்கள் இது தொடர்பில் சற்று அவதானத்துடன் இருந்திருக்கலாம்.
නැගිටලා හිටියනම් මේක හොයාගන්න තිබුණා.
ඇත්ත වශයෙන්ම පාර්ලිමේන්තුව
பாராளுமன்றம் அனுமதி வழங்காமல் வர்த்தமானி வெளியிட முடியாது. சட்டவிரோதமான வர்த்தமானியை நேர்த்தியான முறையில் வெளியிட்டுள்ளீர்கள். அது நமக்கு தெரியும். அதன் காரணமாக அல்லவா கோட்டாபய ராஜபக்ச மாதாந்தம் வர்த்தமானிகளை மாற்றினார்.
වෙනස් කරුවේ.
අපේ කාරක සභාව
நான் தலைவராக செயற்பட்ட காலப்பகுதியில் அவ்வாறானதொரு விடயம் கலந்துரையாடப்படவில்லை. நான் தலைவராக இருக்கும் தெரிவுக்குழு இதற்கு அனுமதி வழங்கவில்லை.
කළා නැහැ.
එතකොට මෙතන ප්‍රශ්නේ තියෙන්නේ
தெரிவுக்குழுவுக்கு சென்றதா இல்லையா என்பது இங்கு பிரச்சனை இல்லை. பாராளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமையவே வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
තමයි ගැසට් නිවේදන නිකුත් කරලා තියෙන්නේ.
போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை மீட்கும் நடவடிக்கை மே மாதம் முதல் ஆரம்பிக்கப்படும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவிக்கின்றார். கொழும்பு ஆனந்தா கல்லூரியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பௌர ஒன்றியத்தின் முன்னோடி திட்டம் கொழும்பு ஆனந்த கல்லூரியில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. பாடசாலை மாணவர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தற்காரர்கள் தொடர்பில் இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது.
විවිධ වර්ගවල මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වෙච්ච මිනිස්සු ලංකාවේ ලක්ෂ ගණනක් ඉන්නවා. ඒ අය විශාල ප්‍රශ්න රාශියක් ඇති කරනවා.
பல்வேறு விதமான போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் இலங்கையில் லட்சக்கணக்கானவர்கள் இருக்கின்றனர்.
මත්ද්‍රව්‍ය පාවිච්චි කරන්න සල්ලි ඕන. සල්ලි හොයන්නේ හොරකම් කරන්න.
அவர்கள் பாரிய பிரச்சினையை ஏற்படுத்தியுள்ளனர்.
හොරකම් කරන්න යද්දි මිනී මරනවා.
போதைப் பொருளை பயன்படுத்த பணம் தேவை.
හොරකම් කරද්දී මිනිස්සු කපලා කොටනවා.
பணத்தை தேட வேண்டுமாயின் திருட வேண்டும்.
රත්තරන් මාලබම් කරනවා.
திருட செல்லும் போது கொலை செய்கின்றனர்.
හන්දිවල වාහන හොරකම් කරනවා. වාහන වෙනස් කරනවා.
திருடும் போது மக்களை வெட்டுகின்றனர்.
මට පුරා.
தங்க ஆபரணங்களை கொள்ளையடிக்கின்றனர்.
නිසා මත්ද්‍රව්‍ය වල සැපයුම අඩාල කරනවා වගේම විනියෝග අඩාල කිරීම
வாகனங்களை திருடுகின்றனர். வாகனத்தின் உதிரி பாகங்களை திருடுகின்றனர். நாடளாவிய ரீதியில் திருட்டு அதிகரிக்கின்றது.
ලංකාවේ සියලුම ආගමික නායකයින් සම්බන්ධ කරලා දිවයින පුරාම ප්‍රතිකාර මධ්‍යස්ථාන 250ක් කරනවා මැයි මාසයට.
ஆகவே போதைப் பொருட்களின் விநியோகத்தை நிறுத்துவது மாத்திரமின்றி கேள்வியை நிறுத்துவது முக்கியமானதாகும். இலங்கையில் உள்ள அனைத்து சமய தலைவர்களும் ஒன்றிணைத்துக் கொண்டு நாடளாவிய ரீதியில் 250 சிகிச்சை மத்திய நிலையங்கள் மே மாத இறுதிக்குள் அமைப்போம்.
පළවෙනි ව්‍යාපෘතිය කොළඹ නියෝජ්‍ය පොලිස්පති ප්‍රදේශයේ මැයි 8 වෙනිදා ආරම්භ කරනවා.
அதன் முதல் திட்டம்
ලංකාවේ පොලිසි 607න් යාබදව තියෙන පොලිසි දෙකක් එකට එකතු කරලා එක ප්‍රතිකාර මධ්‍යස්ථානය බැගින් ප්‍රතිකාර මධ්‍යස්ථාන 250ක් පිහිටුවද්දී කොළඹ නගරයේ මැයි 8 වෙනිදා ප්‍රතිකාර මධ්‍යස්ථාන 12ක් ආරම්භ.
கொழும்பு பிரதி போலீஸ் மா அதிபர் அதிகாரத்துக்குட்பட்ட பகுதியில் மே மாதம் 8ஆம் தேதி ஆரம்பிக்கின்றோம். இலங்கையில் உள்ள 607 போலீஸ் நிலையங்களை உள்ளடக்கி அவற்றின் அருகிலுள்ள 2 போலீஸ் நிலையங்களை இணைத்து ஒரு சிகிச்சை நிலையம் என்ற அடிப்படையில் 250 சிகிச்சை மத்திய நிலையங்களை அமைக்க உள்ளதுடன் கொழும்பில் 12 சிகிச்சை மத்திய நிலையங்களை மே 8ஆம் தேதி ஆரம்பிக்க உள்ளோம்.
ඒක මධ්‍යස්ථානයක පොලිස් ඔෆිසර් 25 දෙනා බැගින් 50ක් එක මධ්‍යස්ථානයක රිහැබිලිටේට් කරනවා, නැත්නම් එය පුනරුත්ථාපනය කරනවා කියන වචනේ අපි භාවිත කරන බලාපොරොත්තු වෙන්නේ.
ஒரு மத்திய நிலையத்தில் ஒரு போலீஸ் நிலையத்துக்குட்பட்ட 25 போலீசார் என்ற அடிப்படையில் 50 பேருக்கு புனர்வாழ்வளிக்கப்படுவர்.
ට්‍රීට් කරනවා නැත්නම් ප්‍රතිකාර කරනවා. කවුද අන්තරායකර ඖෂධ පාලබන්දේ විද්‍යාත්මකව පුහුණු කරපු නැත්නම් ඒ අය පුනරුත්ථාපනය කරනවා කියන වචනේ අපි භාවිත කරන බලාපොරොත්තු වෙන්නේ.
அல்லது அவர்களுக்கு புனர்வாழ்வளிப்பது என்ற பதத்தை பயன்படுத்த மாட்டோம். அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க உள்ளோம். அவர்களுக்கு தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையில் முறையாக பயிற்சி அளிக்கப்பட்ட 300 பேர் இலங்கை போலீசுடன் இணைந்து இந்த திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளோம்.
ට්‍රීට් කරනවා නැත්නම් ප්‍රතිකාර කවුද අන්තරායකර ඖෂධ පාලබන්දේ විද්‍යාත්මකව පුහුණු කරපු නිලධාරීන් 300ක් ශ්‍රී ලංකා පොලිසියත් එක්ක එකතු වෙලා ඉවරලා ඒ කටයුත්ත ආරම්භ කරනවා මැයි මාසයට.
சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் குழுவினர் லிபர்டி சுற்றுவட்டத்துக்கு அருகில் அறவழி போராட்டத்தில் நேற்று ஈடுபட்டனர்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
ජනාධිපති කෙනෙක් කියන්නේ
ஜனாதிபதி என்பவர் நாட்டில் உள்ள அனைவரினதும் ஜனாதிபதி ஆவார். கோட்டாபய ராஜபக்சவின் கடிதம் தொடர்பில் அவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்க வேண்டும் அல்லது அவரது வீட்டிற்கேனும் சென்று அவரிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொள்ள வேண்டும். தற்போதைய சரியான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டு CID-யினர் முன்னெடுத்துள்ள விசாரணைகளின் ஊடாக குறுகிய காலத்துக்குள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு உதவியவர்கள், சூத்திரதாரிகளை அடையாளம் காண முடியும். அத்துடன் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும்.
රටකම අපිට පුළුවන් වෙනවා මේ ප්‍රශ්නේ.
ரஜரட்ட பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்கள் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கல்வியை தனியார் மயப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சாலியபுரவில் உள்ள மருத்துவ பீடத்துக்கு அருகில் இந்த போராட்டம் இடம்பெற்றது. ஜனநாயக திருவிழாவான இந்திய மக்களவை தேர்தலின் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு தற்போது நடைபெற்று வருகின்றது. கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட 12 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள 88 தொகுதிகளில் இன்று காலை 7 மணிக்கு தேர்தல் ஆரம்பமானது. கேரளாவின் 20 தொகுதிகளிலும், கர்நாடகத்தின் 14 தொகுதிகளிலும், ராஜஸ்தானின் 13 தொகுதிகளிலும், உத்தரப்பிரதேசத்தின் 8 தொகுதிகளிலும், மகாராஷ்டிராவின் 8 தொகுதிகளிலும், மத்திய பிரதேசத்தின் 6 தொகுதிகளிலும், அசாமின் 5 தொகுதிகளிலும், பீகாரின் 5 தொகுதிகளிலும், சத்தீஸ்கரின் 3 தொகுதிகளிலும், மேற்கு வங்கத்தின் 3 தொகுதிகளிலும் தேர்தல் நடைபெறுகின்றது. இதனைத் தவிர மணிப்பூரின் ஒரு தொகுதி, திரிபுராவின் ஒரு தொகுதி மற்றும் ஜம்மு காஷ்மீரின் ஒரு தொகுதியிலும் வாக்குப்பதிவு இடம்பெறுகின்றது. இந்த நிலையில் காலை 9 மணி நிலவரத்துக்கு அமைய திரிபுராவில் அதிகபட்சமாக 16.65% வாக்குகளும், மகாராஷ்டிராவில் 7.45% வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. கேரளா வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் ராகுல் காந்தியும் அவரை எதிர்த்து CPI கட்சியின் ஆனி ராஜாவும் போட்டியிடுகின்றனர். இதனால் இரண்டாம் கட்ட தேர்தல் பரபரப்பானதாக பார்க்கப்படுகின்றது. முதலாம் கட்ட வாக்குப்பதிவுகள் 209 தொகுதிகளில் கடந்த 19ஆம் தேதி இடம்பெற்றது. மூன்றாம் கட்ட தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 7ஆம் தேதி 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன்கள் அடங்கலாக 12 தொகுதிகளில் நடைபெறவுள்ளது. அத்துடன் ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஏழாம் கட்ட தேர்தல் நடைபெற்று வாக்கெண்ணும் பணிகள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.